அது ஏன் மேம் தானத்துக்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம்?
ஸோ தானங்கள் நிறைய வகைகள் இருக்குது. ஆனால் தானத்தில் சிறந்ததுன்னா ரெண்டே தானம் தான். ஸோ இந்த ரெண்டு தானங்களை கரெக்டாக ஒரு பர்சன் பண்ணிட்டு வந்தாலே அவங்களுக்கு எந்த கர்ம வினையாக இருந்தாலும் அதுக்கு நடுவில் ஒரு
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
அவங்க கர்மாவை கழிக்கிறதுக்காக இறைவனை வந்து கும்பிட்டுட்டு கொடுத்துட்டு போகிறாங்க. அந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டீங்கன்னா அவரோட கர்மாவை நம்ம. முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் புடவை கட்டும்போது குலதெய்வத்தோட பேரை சொல்லிட்டு புடவை கட்டுவாங்க. இப்போ அதெல்லாம் மறந்து போச்சு. போட்டி போட்டு சண்டை போட்டு அம்பாள் புடவை ஏலத்தில் எடுப்பாங்க, இதை எடுப்பாங்க. சொல்லுவாங்க, நான் காசை கொடுத்துட்டு தானே வாங்கிட்டேன், நீங்கள் அம்பாளோட புடவை கட்டணும்னு நினைக்கிறீங்களா, ஒன்று அம்பாள் பாதத்தில் வச்சு கொடுங்கன்னு வாங்கிட்டு வந்து கட்டுங்க. அந்த புடவை உங்கள் இதுதான் விஷயம். நிறைய பேருக்கு நீங்கள் பார்க்கும்போது முகம் திடீர்னு கருப்பு விழும், திடீர்னு கையில் கருப்பு விழும். அந்த கர்ம வினை வந்து நான் வரப்போகிறேன் அப்படின்றத கர்ப்பப்பையோட ரேகை என்னவோ அதுதான் கை ரேகை. அதே போல் நீங்கள் ஒரு தோஷம் பண்ணுறீங்கன்னா, அரிசி பிடிச்சி வைக்கிறீங்கன்னா அந்த லோகத்துக்கு போகும்போது உன்னோட வீட்டிலேருந்து வந்திருக்கு பாரு கையச்சோட சாப்பிடுன்னு அந்த ஆன்மாக்கு அந்த அரிசியை எடுத்து கொடுப்பாங்க. ஸோ இந்த கையால் நீங்கள் இறைவனுக்கு பூவையோ இதையோ தானம் கொடுக்கும்போது அதோட ஸோ அப்போ என்ன செய்யலாம், நெய்யை எவ்வளோ எவ்வளோ தானம் பண்ணுறீங்களோ, எங்கேயாவது ஹோமம் நடக்குதா வாங்கி கொடுங்க, ஏதாவது பசங்க இருக்காங்களா வாங்கி கொடுங்க, நெய்யினால் செஞ்ச பதார்த்தத்தை கொடுக்க ஆரம்பிங்க. அகப்பையில்
நல்ல முறையில வீடு கட்டணும் இல்ல வீடு வாங்கணும்னா என்ன தானம் பண்ணலாம்?
கண்டிப்பாக வந்து அதுக்கு ஜாதகம் பார்க்கணும். ஏன்னா ஒரு ஜாதகத்தில் 4ஆம் அதிபதியோட மாந்தி இருந்துச்சு அப்படின்னாக்கா அவங்க எவ்வளோ எந்த இடத்துல கோவில் நிலமே வாங்கினாலும் அந்த நிலத்துக்கு தங்கத்துக்கு நிகர்த்தான காய் எதுனா மஞ்சள் பூசணி. மஞ்சள் பூசணி எவ்வளோ எவ்வளோ சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு தங்கம் சேரும். இப்போ ஒரு ஜாதகத்தில் குரு சனி சேர்ந்துருச்சுன்னா பிரம்மஹத்தி தோஷம். பிரம்மஹத்தி தோஷம்னா என்ன? இந்த குரு சனி இருக்கிறவங்க எல்லா ஜாதகம் நிச்சயமாக ஒரு அபார்ஷன் இருக்கும். ஏன்னா அந்த கொலைக்கு.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட அஸ்ட்ராலஜர் டாக்டர் ரேவதி ராஜேஷ் கண்ணா இருக்காங்க. நிறைய ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்களை பதிவாக கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா தானம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஸோ தானம் அப்படின்னாலே நீங்க எவ்வளோக்குள்ள தானம் செய்றீங்களோ அவ்வளோக்குள்ள உங்களோட கர்மாலேருந்து, அதாவது பேட் கர்மாலேருந்து கம்மி பண்ணிக்கலாம், விடுபடலாம்னு சொல்ல முடியாது, உங்களோட கர்மா குறையும் அப்படின்வாங்க.
ஆமாம்.
அது ஏன் மேம் தானத்துக்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம்?
ஸோ தானங்கள் நிறைய வகைகள் இருக்குது. இப்போ நடைமுறையில் ஒரு 16 தானம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனால் தானத்தில் சிறந்ததுன்னா ரெண்டே தானம் தான், அன்னதானம், ரத்த தானம். ரத்த தானம் தான் அதில் ஹையஸ்ட்டு. செகண்டு அன்னதானம். ரத்த தானம் உயிரை காப்பாற்றி கொடுக்கும், அன்னதானம் நீங்கள் வந்து வயிறை நிரப்பி கொடுக்கும், வாழ்கிறதுக்கான ஒரு பெட்ரோல் அதுன்னே வச்சுக்கலாம்.
வயிறு.
ஸோ இந்த ரெண்டு தானங்களை கரெக்டாக ஒரு பர்சன் பண்ணிட்டு வந்தாலே அவங்களுக்கு எந்த கர்ம வினையாக இருந்தாலும் அதுக்கு நடுவில் ஒரு மிராக்களை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம்.
அதுதான் தானம். ஸோ சிலர் வந்து தானம்னா நான் நகை கொடுத்துட்டேன், வெள்ளி கொடுத்துட்டேன், கோயிலில் அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டேன், அதே தான ரீதியாக பேச ஆரம்பிச்சுட்டாங்க. நீங்கள் கோவிலில் கொடுக்குற பிரசாதம் தான் சாப்பிடணும். இந்த கோவிலில் நான் அபிஷேகம் பண்ணிட்டேன், அபிஷேகம் பண்ண அவங்க அவங்க கர்மாவை கழிக்கிறதுக்காக இறைவனை வந்து கும்பிட்டுட்டு கொடுத்துட்டு போகிறாங்க. அந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டிங்கன்னா அவனோட கர்மாவை நம்மளுக்கு ஸ்ப்ரெட் பண்ணி கொடுக்குறான். இதுதான் அதில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு சீக்ரெட்டு. ரெண்டாவது, போட்டி போட்டு சண்டை போட்டு அம்பாள் புடவை ஏலத்தில் எடுப்பாங்க, இதை எடுப்பாங்க, சொல்லுவாங்க நான் காசை கொடுத்துட்டு தானே வாங்கிட்டேன். ஆனாலும் அந்த புடவை அவங்களுக்காக நெய்யப்பட்டது, எந்த காரணத்துக்காக இறைவனுக்கு சாத்தப்பட்டது. அந்த ஏன் இதை நவகிரகத்தில் கட்டுற துணி வாங்கி ஜாக்கெட் தைச்சி போடலாம்ல, அது பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது இந்த கிரகம் பிடிச்சிக்கும். இது அம்பாள் போட்டிருந்தா ஆசீர்வாதம் கிடையவே கிடையாது. நீங்கள் அம்பாளோட புடவை கட்டணும்னு நினைக்கிறீங்களா, போங்க ரெண்டு புடவை எடுங்க, ஒன்று அம்பாளுக்கு சாத்திட்டு ஒன்று அம்பாள் பாதத்தில் வச்சு கொடுங்கன்னு வாங்கிட்டு வந்து கட்டுங்க. அந்த புடவை உங்கள் வம்சாவளிக்கே சிறப்பை தரும். இந்த ஏலத்தில் எடுக்கிறது இதெல்லாம் வந்து கோயில் நிர்வாகத்துக்கு ஓகே. பட் ஆனால் ஒரு தனித்து நான் இப்போ தாங்க ஃப்ரெஷ்ஷாக என் லைஃப்பை ஆரம்பிச்சிருக்கேன், நான் அம்பாள் புடவை எடுத்துகிட்டு வீட்டில் பூஜை பண்ணலான்னு நினைக்கிறேன். நிறைய பூஜைகளில் அசபாவிதம் நடைபெறதுக்கு காரணமே இந்த மாதிரி பொருட்கள் தான்.
ஓகே. இப்போ தானத்துல வஸ்திர தானம் கூட ரொம்ப சிறப்பானது அப்படின்றாங்க. அது ஏன் மேம்?
ஆமாம், ஒரு மானத்தை காப்பாற்றுறது வஸ்திரதானம். பெண்கள் முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் புடவை கட்டும்போது குலதெய்வத்தோட பேரை சொல்லிட்டு புடவை கட்டுவாங்க. இப்போ அதெல்லாம் மறந்து போச்சு. புடவை கட்டி விடுறதுக்கே ஒரு ஆள் தேவைப்படுறாங்க, இருக்குங்களா?
ஆமா.
ஸோ வந்து தானத்தில் வந்து ஒரு மானத்தை காப்பாற்றக்கூடியது வந்து புடவை தான், வஸ்திரம் தான். அதனால தான் வந்து இறைவனுக்கு போய் புடவை சாத்துங்க. ஏன்னா இறைவனுடைய சிலை கருங்கல் சிலையினால செய்யப்பட்டிருக்கு, ஆடை வடிவத்தோடு செய்யப்பட்டிருக்கு. ஸோ நம்மளை மூதாதையோட கர்மா, அந்த பொண்ணு எப்படி இறந்து போச்சோ, இல்லை மூதாதையரில் யார் என்ன கஷ்டப்பட்டு இறந்தாங்களோ அது நம்மளுக்கு தெரியாது. கண்ணுக்கு தெரியாத கர்மாக்களுக்கு என்ன ஒரு விஷயம்னா, அதே வயசில் உள்ளவங்களுக்கு ஆடைகள் வாங்கி தர்றது. எங்கள் வீட்டில் ஒரு 3 வயசில் குழந்தை தவறி போச்சுங்க. ஆனால் தவஷம்லாம் நாங்கள் இப்போ இது ஒரு விஷயம் நடக்குது, தவஷமே எடுக்க மாட்டுறாங்க. ஸோ இந்த இப்போ வந்து 20 வயசுங்க, ஆனாலும் எனக்கு அவனோட இது போகவே மாட்டேங்குது. பெத்த தாய்க்கு அது போகாது, ஆனாலும் என்னால் ஃப்ரீயாக இருக்க முடியல, அந்த மன உளைச்சல் இருக்குது. 20 வயசில் அதே வயசில் ஒரு அனாதாசிரமத்துக்கு போங்க, ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுங்க. அந்த குழந்தை அந்த ட்ரெஸ்ஸை போடும் போதே அது இறைவனோட சேர்ந்துடும். அதுதான். அதுவும் வந்து வீட்டுக்குள்ளேயே கொடுத்துக்கிறாங்க ட்ரெஸ்ஸு. 10,000 ரூபாய்க்கு புடவை, வரலட்சுமி விரதம், 10,000 ரூபாயில 4 புடவை எடுத்தேன், என் மாமியாருக்கு, என் தம்பி பொண்டாட்டிக்கு, என்னோட நாத்தனாருக்கு, அப்படி கொடுத்துக்கிறாங்க. அப்படி கொடுக்குறதே வேஸ்ட்டுங்க. அம்பாள் எந்த ரூபத்தில் வருவானே தெரியாது. அப்போ என்ன செய்யணும்? ஒரு ரவிக்க துணி எடுத்து வைங்க. உங்களுடைய வருமானத்துக்கு வந்ததை எடுத்தால் போதும். எடுத்துகிட்டு போய் இல்லாத இடத்துல போய் கொடுங்க, அதுதான் சிறப்பு. நானாக வரலட்சுமி ஒன்றா மீன் மார்க்கெட்டில் இருக்கவங்களுக்குலாம் போய் ப்ளவுஸ் பிட்டு கொடுத்துட்டு வந்துடுவேன். எல்லாம் எங்கள் வீட்டில் சொல்லுவாங்க, அங்கே போகிற எந்த நேரத்தில்? இல்லை, அவங்களும் பொண்ணுங்க தானே, கொடுத்துட்டு வர்றது. ஸோ இல்லை, கொடுத்த உடனே அந்த பொருளுக்கு வேல்யூ இருக்கா, அந்த தானம் சிறப்பு. நல்ல வயிறு ஃபுல்லாக சாப்பிட்ருக்கவங்களுக்கு நீங்கள் சாப்பாடு அன்னதானம் பண்ணுறேன்னா அதுக்கு என்ன வேல்யூ இருக்கும் சொல்லுங்கள். அந்த சாப்பாடை பார்க்கும்போதே ஐயோ கடவுளேன்னு பார்ப்பாங்க, ஏன்னா வயிறு நிறைஞ்சிச்சு. இதே பசியில் இருக்கிறவங்களுக்கு கொடுங்க, அந்த தானம் கொடுத்த உடனே வாயில் போட்டுப்பாங்க, அதோட பிளெஸ்ஸிங்ஸ் வேறு. ஸோ கொடுக்குற தான பொருள் வேல்யூ இருக்கிற பர்சனுக்கு கொடுக்குறது சிறப்பு.
ஓகே. இப்போ கடவுளுக்கே வந்து நிறைய விஷயங்களை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு தானமா கொடுப்பாங்க. உதாரணத்துக்கு சனீஸ்வரனா, நான் எனக்கு சனி கொஞ்சம் வீக்கா இருக்கா, நான் சனியை ஆக்டிவேட் பண்றேன் அப்படின்னு சொல்லி உளுந்தெல்லாம் வந்து கொடுப்பாங்க. உளுந்து வடை, கருப்பு உளுந்து இதெல்லாம் சொல்லி தானமா கொடுப்பாங்க. அதாவது எந்தெந்த கடவுளுக்கு என்னென்ன பொருளை தானமா கொடுக்கலாம்?
தானமாக கொடுக்கும்போது அவங்களுடைய தானியங்களே கொடுக்கலாம். இப்போ ஒருத்தர் சூரியன் தசை நடக்குது, அவர் பாதகாதிபதி ஆயிட்டார், பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா சூரியனார் கோவில்லோ இல்லைன்னா சிவ ஆலயங்கள்லையோ போயிட்டு கோதுமை தானம் கொடுக்கலாம், ரொம்ப சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லை சூரியன் தசை ஒருத்தருக்கு ஆரம்பிக்க போது அடுத்த 6 வருஷத்துக்கு சூரியன் கையில் தான் இவர் கையை பிடிச்சி வாக் பண்ணணும், அப்போ சூரியனால் பாதிப்பு வரக்கூடாதுன்னா நவகிரகத்தில் இருக்க சூரிய பகவானுக்கு ஞாயிற்றுக்கிழமை அவரோட கிழமை காலையில் 6 to 7 சூரியன் உரை, அந்த உரையில் அவருக்கு அபிஷேகம் பண்ணி வஸ்திரம் சாத்திட்டு இந்த கோதுமையை தானம் கொடுத்துட்டாங்கன்னா சூரியன் திசையில் இருக்கக்கூடிய பாதிப்புகளோட வீரியம் குறைச்சி கொடுக்கும்.
ம் ம்
இங்கே வர அடி இப்படி தாண்டி போகும், அவ்வளோதான். ஆனால் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு விஷயம் நான் தப்பிச்சிட்டேன், கொஞ்சம் கிரகிச்சுக்கிட்டேன் அப்படின்றாங்கன்னா அதெல்லாம் இதுதான். அப்போ சந்திரன் சொல்லும் போது பார்த்தீங்கன்னாக்கா நெல், அரிசி.
ம்
அப்போ திங்கக்கிழமை அவரோட கிழமை, எப்போவுமே என்ன கிழமையோ அந்த கிழமையில சூரியன் உதிச்ச 1 மணி நேரம் அந்த கிரகத்தோட ஓரை தான். இப்போ இன்றைக்கி வியாழக்கிழமையா காலையில் 6 to 7 குரு பகவானோட ஓரை, இதுதான் விஷயம். அப்போது சந்திரன்னா அரிசி, செவ்வானா துவரம் பருப்பு, புதன் பகவான்னா பச்சை பயிறு, தோலோடு இருக்கக்கூடிய பச்சை பயிறு, குரு பகவான்னா மூக்கடலை, அதே போல் சுக்கிர பகவான்னா மொச்சை, சனி பகவான்னா எள்ளு, ராகு பகவான்னா கருப்பு உளுந்து, கேது பகவான்னா கொள்ளு. இதுதான் நவதானியங்கள். ஸோ இந்த நவதானியங்கள் சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ரெண்டாவது பறவைகளுக்கு, கால்நடைகளுக்கு, இவங்களுக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி தானியங்கள் வந்து கொஞ்சம் அரைச்சி வச்சு டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் போடுறது வந்து ரொம்ப சிறப்பு. அதுலேயும் வந்து பசுமாட்டுக்கு அவங்க பிறந்த கிழமையோ இல்லை நட்சத்திரத்துலேயோ இந்த தானியத்தை வந்து முத நாள் ஊற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு போய் கொடுங்க. அந்த பசு சாப்பிடும் போது உங்களோட கர்ம நீங்கள் ஒரு ரெஃப்ரெஷ் ஆகி வந்தது தெரியும். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச ஹீரோ பார்க்குறாங்க, இல்லை பிடிச்ச நபரை பார்த்துட்டாங்கன்னா ஒரு புத்துணர்ச்சி வரும். அதே போல் தான் ஒரு கர்மா கழியுதுன்னா அந்த மைண்டே ஃபேஸே பிரகாசமாகிடும். இதுதான் விஷயம். நிறைய பேருக்கு நீங்கள் பார்க்கும்போது முகம் திடீர்னு கருப்பு விழும், திடீர்னு கையில் கருப்பு விழும். அந்த கர்ம வினை வந்து நான் வரப்போகிறேன் அப்படின்றத முன்கூட்டியே சொல்கிறது. அப்போ என்ன செய்யணும்? நம்ம கையை நிறைய கோவிலுக்கு போகிறவங்க பிளாஸ்டிக் பையில் அர்ச்சனையை எடுத்துகிட்டு போகிறாங்க. அதுவும் எப்படி இடுப்புக்கு கீழே பிடிச்சிட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த காலத்தில் எப்படி எடுத்துகிட்டு போகணும்? பூக்கூடையில் இப்படி வச்சு எடுத்துகிட்டு போவோம். மார்புக்கு நேராக, இருதய துடிப்புக்கு நேராக எடுத்துகிட்டு போவோம். பிளாஸ்டிக்கில் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்றாங்க. அது ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நீங்கள் இதை எடுத்துகிட்டு போய் உங்கள் கையால் கொடுக்கும்போது, ஏன் இந்த கைரேகை வந்து என்னங்க, இந்த கைரேகை நிறைய இடத்துல இது வந்து தாயோட வயிற்றில் கர்ப்பப்பையோட ரேகை என்னவோ அதுதான் கைரேகை. அதே போல் நீங்கள் ஒரு தோஷம் பண்ணுறீங்கன்னா, அரிசி பிடிச்சி வைக்கிறீங்கன்னா, அந்த லோகத்துக்கு போகும்போது உன்னோட வீட்டிலேருந்து வந்திருக்கு பாரு கையச்சோட சாப்பிடுன்னு அந்த ஆன்மாக்கு அந்த அரிசியை எடுத்து கொடுப்பாங்க. ஸோ இந்த கையால் நீங்கள் இறைவனுக்கு பூவையோ இதையோ தானம் கொடுக்கும்போது அதோட வேல்யூவே, அந்த வேலை வந்து எவ்வளோ சுலபமாக முடிச்சு கொடுத்துரும். ஸோ ஒரு விஷயத்தை செய்கிறோன்னா ஒன்று அதை பற்றின டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கிட்டு செய்கிறது ரொம்ப நல்லது.
ஓகே, இப்போ கல்யாணம் ஆகலை, கல்யாண தடை வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அவங்க என்ன தானம் பண்ணலாம்?
ரொம்ப நல்ல விஷயம். கல்யாணம் ஆகலை, அப்போ என்ன, இறைவனுக்கு கல்யாணம் ஆகும்ல, திருக்கல்யாணம் நடக்கும்ல, அந்த திருக்கல்யாணத்தில் இறைவனுக்கு உங்களால் என்ன செய்ய முடியும்? எனக்கு தாலியே வாங்கி தர முடியும், கொடுங்க. இல்லைங்க என்னால் வஸ்திரம் தான் வாங்கி தர முடியும், கொடுங்க. பூ வாங்கி தர முடியும், போதும். அந்த கோயிலில் போய் நான் உட்கார முடியும். ஆரம்பித்து முடிக்கிற வரைக்கும் அந்த மங்கள நேரத்தில் உட்காருங்க. அந்த பிராப்தம் அவங்களுக்கு திருமணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சில இடத்துல என்ன செய்வாங்கன்னா, கல்யாணத்துக்கு ஆகிறதுக்கு குலதெய்வ கோயிலுக்கு போவாங்க. குலதெய்வ கோயிலில் போயிட்டு கல்யாண செட்டு, இப்போ நவராத்திரியில் வந்து எல்லா கொலு பொம்மையும் வைப்பாங்க பாருங்கள், அதில் கல்யாண செட்டுன்னு ஒன்று இருக்கும். அந்த கல்யாண செட்டை எடுத்துகிட்டு போய் அந்த கோவிலில் வைப்பாங்க. அதை வச்சுட்டு வந்த உடனே முகூர்த்தம் முடிச்சு கொடுத்துரும். அதுலேயும் இன்னும் சில இடங்களில் சுயம்வர பார்வதி ஹோமம் அப்படின்னு ஒன்று நடக்கும். அது கோவிலில் தான் பண்ணுவாங்க. ஏன்னா வீட்டில் பண்ணோன்னா எப்படியும் 2 lakhsக்கு மேலே ஆகும். அப்போ கோவிலில் பண்ணும்போது அந்த முகூர்த்தத்தில் போய் உட்காருங்க. பிராப்தத்தை இல்லாததை உருவாக்கி கொடுக்கறது தான் இயற்கை. அப்போ அந்த இறைவன் அந்த உருவாக்கி கொடுப்பாங்க. கண்டிப்பாக கல்யாண பிராப்தத்தை கொடுக்கும்.
குழந்தை வேணும், என்ன தானம் பண்ணலாம்?
நீங்களே சொல்லுங்கள், குழந்தைன்னா யார்? கிருஷ்ணர் தான். குருவாயூரில் போய் தொட்டில் கட்டுவாங்க. கிருஷ்ணருக்கு வந்து அந்த தொட்டில் அதுலேயும் வந்து நெய்யை வச்சு சாப்பிட சொல்லுவாங்க. திருக்கருக்காவூர் அம்பிகை அங்கெல்லாம் போனீங்கன்னா நெய்யில் ஸ்டார் கோலம் போட்டு அம்பாளுக்கு கொடுத்துட்டு அந்த நெய்யை கருவறையில் வச்சு கொடுப்பாங்க. ஸோ அப்போ என்ன செய்யலாம், நெய்யை எவ்வளோ எவ்வளோ தானம் பண்ணுறீங்களோ, எங்கேயாவது ஹோமம் நடக்குதா வாங்கி கொடுங்க, ஏதாவது பசங்க இருக்காங்களா வாங்கி கொடுங்க, நெய்யினால் செஞ்ச பதார்த்தத்தை கொடுக்க ஆரம்பிங்க, அகப்பையில் குழந்தையை ஏற்படுத்தி கொடுத்துரும்.
அடுத்து வந்து வீடு கட்டணும்னு ஆசைப்படுவாங்க, தடைகள் இருந்துகிட்டே இருக்கும். நல்ல முறையில வீடு கட்டணும் இல்ல வீடு வாங்கணும்னா என்ன தானம் பண்ணலாம்?
கண்டிப்பாக வந்து அதுக்கு ஜாதகம் பார்க்கணும். ஏன்னா ஒரு ஜாதகத்தில் 4ஆம் அதிபதியோட மாந்தி இருந்துருச்சு அப்படின்னாக்கா அவங்க எவ்வளோ எந்த இடத்துல கோவில் நிலமே வாங்கினாலும் அந்த நிலத்துக்கீழே பணம் இருக்கும். அதுதான் அதோட பிராப்தம். அப்போ அவங்க ஜாதகத்தில் என்ன தோஷம் இருக்குது, அந்த தோஷத்துக்கு என்ன செய்யணும். அப்போ நிலம் அப்படின்னா மண்ணுக்கு சொந்தக்காரன் செவ்வாய் முருகர். ஸோ முருகர் நிறைய முருகர் கோயிலில் இப்போ கல்லு கல்லு கல்லாக கட்டிட்டு வராங்க. அதெல்லாம் தேவையில்லை, முருகர்கிட்ட போய் நில்லுங்க. எந்த இறைவன் எந்த பிராப்தத்துக்குரியவரோ அதை எடுத்து பண்ணாலே சூப்பராக இருக்கும். ஒரு இல்லாதவங்க வீடு கட்டுறாங்களா, ஒரு மண் ஒரு மூட்டை வாங்கி கொடுங்க, இங்கே பிராப்தத்தை ஸ்டார்ட் பண்ணி விட்டுரும். சிம்பிளாக செஞ்சிட்டாலே போதும். ஒரு 10 செங்கல் கோயில் கட்டிகிட்டு இருக்காங்க, ஒரு 10 செங்கலை என்னால் வாங்கி தர முடியும், வாங்கி கொடுங்க. ஹோம குண்டலம் அமைச்சு தர முடியும், வச்சு கொடுங்க. இல்லை குழந்தைங்க ஆசிரமத்தில் ஏதாவது தேவைப்படுதா, அதுலேயும் வந்து பார்த்திங்கனாக்கா இப்போ நிறைய அரசு ஆஸ்பத்திரியில் அந்த புள்ளத்தாச்சிங்க இருக்கக்கூடிய வார்டு வந்து சுத்தமாக இல்லை, அதுக்கு ஏதாவது ஒரு க்ளீனிங் கொடுக்கலாம். இல்லை பிறக்கிற குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யலாம். ஏன்னா இல்லாததை இருக்கிற இடத்துல போய் வாங்கணும். அப்போ இருக்கிற இடத்துல என்ன குறையோ அதை தீர்த்து வச்சா இங்கே குறைய தீர்த்து கொடுக்கும்.
ஓகே. அதே மாதிரி வீட்டில் வந்து கடன் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அது எல்லா ஃபேமிலியிலுமே இப்போ அந்த கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ கடன் தீரணும், சம்பாதிக்கிற காசு வந்து கையில நின்னா போதும்பா, என்ன தானம் பண்ணணும்?
முக்கியமான விஷயம், அதுக்கு பணத்துக்கு பணம் தான் ஈடு. அப்போ என்ன செய்யலாம், பணத்தோட கடவுள் யார்? குபேரர், லக்ஷ்மி, அதை செய்யலாம். அதே போல் வந்து கடன் அப்படிங்கிறது வந்து இப்போ எல்லாரோட வாழ்க்கையிலும் ஃபிக்ஸட் ஆயிடுச்சு. கடன் இருக்கா, ஏன்னா கடன் கிடையாது, இஎம்ஐ இருக்கா, இருக்குது. அப்போ கடன் சுமை ஒருத்தருக்கு குறையணும் அப்படின்னாக்கா அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய மூட்டை தூக்கக்கூடிய கூலிகள், மூட்டை தூக்கக்கூடியவங்க, அன்னைக்கு சம்பாதிச்சு சாப்பிடக்கூடியவங்க, இன்றைக்கி இந்த காசு வந்தால் தான் நான் சாப்பிட முடியும் அப்படின்னு இருக்கக்கூடியவங்களுக்கு, அடிமட்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். அதுவும் எப்படி ஹெல்ப் பண்ணலாம், அவங்க அந்த டெனண்ட்டு அந்த அந்த பிளாட்ஃபார்மில் படுத்திருக்கவங்களுக்கு ஒரு கூரை மாதிரி இருக்கும் பார்த்திங்கன்னா, அந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாம். முக்கியமாக பெட்ஷீட்டு தானம். பெட்ஷீட் எவ்வளோக்கு எவ்வளோ தானம் கொடுக்குறாங்களோ இந்த கடனோட சுமை குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா என்ன தான் சம்பாதிச்சு எது பண்ணாலும் மனுஷன் படுக்கும்போது அந்த இடம் குப்பையாக இருந்துச்சுன்னா தூக்கம் வராது, நிம்மதி இருக்காது. அப்போ பெட்ஷீட் தானம் கொடுக்கறது. அதே போல் கடனோட சுமை கரைஞ்சி போகணும் அப்படின்னா சாப்பாடு தானம் தான். அன்னதானம் கொடுத்தா அவன் சாப்பிட்டு செரிமானாய் கழிஞ்சு போயிடும், அந்த கடனும் அடைஞ்சு போயிடும்.
அதே மாதிரி கடனை பத்தி பேசும்போது நகை கூட அடமானத்துல இருக்கும் இல்லையா, அவங்க என்ன மாதிரியான விஷயங்களை தானமா பண்ணலாம்?
கண்டிப்பாக பிரத்யங்கராக்கு மஞ்சள் மாலை போடலாம், மஞ்சள் தானம் கொடுக்கலாம். நிறைய நிறைய சாப்பாடு இடத்துல அன்னதானம் கூடத்தில் மஞ்சள் தூள் வாங்கி கொடுக்கலாம். அதே போல் மஞ்சள் பூசணி வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து தனத்தை ஈர்த்து கொடுக்கும், நம்மளுக்கு இல்லாத குறையை மாற்றி கொடுக்கும். தங்கத்துக்கு நிகர்த்தான காய் எதுனா மஞ்சள் பூசணி. மஞ்சள் பூசணி எவ்வளோ எவ்வளோ சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு தங்கம் சேரும்.
அடேங்கப்பா, கண்டிப்பா பார்த்துட்டு இருக்க நேயர்கள் எல்லாருமே மஞ்சள் பூசணிக்காய் இப்ப இருந்து டெய்லி சாப்பிட ஆரம்பிச்சு ரேட் ஏறிடுவாங்க போங்க ரேவதி மேம் சொன்னதுக்கு அப்புறம்.
அப்போ இப்பத்துலேருந்து மஞ்சள் பூசணி ரேட்டும் ஏறிடும்.
அதே மாதிரி வாயிலா ஜீவனுங்களுக்கு கூட ஒரு சில விஷயங்கள் வந்து தானம் பண்ணலான்வாங்க. உதாரணத்துக்கு கோமாதாக்கு அகத்திக்கீரை, அதுக்கப்புறம் வாழைப்பழம் இதெல்லாம் கொடுப்பாங்க. அது என்ன ஒரு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்?
நம்ம மனுஷனாவது இது வேணும் அது வேணும்னு கேட்டுட்டு சாப்பிட்டுறோம். இப்போ வாயில்லாத ஜீவன், ஒவ்வொரு ஜீவனும் ஒவ்வொரு கிரக அம்சத்தில் வரும். இப்போ நீங்கள் கேட்டீங்க சூரியன் தோஷம், நவகிரகத்தில் வந்து தசாபுத்திகள் வந்தால் பிரச்சனை அதிகம்னா, சூரியன்னா காளமாடு. காளமாடுக்கு ஒருத்தர் சாப்பாடு கொடுத்துட்டு வந்தால் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறது, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கவர்மெண்ட் சிறைக்கே போகிறது மாதிரி ஒரு சூழ்நிலை வருது அப்படின்னா இந்த காளமாட்டுக்கு வந்து உணவு கொடுத்துக்கிட்டு வந்தாங்கன்னா சூரியனோட ஆதிக்கம் நிறைய உடம்புல, எலும்பு உடஞ்சி போச்சுங்க, தேஞ்சு போச்சுங்க. காளமாடுக்கு கரெக்டாக சாப்பாடு கொடுத்துட்டு வந்தாங்கன்னா அந்த எலும்புக்கான காரகன் வந்து சூரியன், அது வந்து ஆக்டிவேட் ஆகி கொடுக்கும். அப்போது இந்த வாயில்லாத ஜீவன்களுக்குன்னு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இங்கே தான் வந்து இப்போ ஒரு ஜாதகத்தில் குரு சனி சேர்ந்துருச்சுன்னா பிரம்மஹத்தி தோஷம். பிரம்மஹத்தி தோஷம்னா என்ன? முன் ஜென்மத்திலேயோ இல்லை மூதாதையர் வழியிலையோ ஒன்றும் அறியாத பச்சை குழந்தை, இல்லை கர்ப்பிணி, இல்லை பசுமாட்டை கொன்ற சாபம் தான் பிரம்மஹத்தி தோஷம். அப்போ அதுக்கு தீர்வு என்ன? ஒன்று, வாயில்லாத ஜீவன் பசுக்கு சாப்பாடு கொடுக்கறது தான். 11 நாள் கணக்கு வச்சுக்கோங்க, 48 நாள் கணக்கு வச்சுக்கோங்க. அந்த பசு சாப்பிட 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 அந்த கொன்னத்துடைய கர்மாவினையை குறைச்சி கொடுக்கும். இப்போ இந்த குருசனி இருக்கிறவங்க எல்லா ஜாதகம் வாங்க நிச்சயமாக ஒரு அபார்ஷன் இருக்கும். ஏன்னா அந்த கொலைக்கு கொலையை வாங்கிடும். இப்போ மாங்கல்ய தோஷம் இருக்கா? கரெக்டாக நீ என்ன கிழமையில பிறந்த? நான் வந்து செவ்வாய்க்கிழமை, அப்போ மதியானம் 3 4 ராகு காலம், செவ்வாய் ராகு சேர்ந்துருச்சு கிழமையில, போய் சாப்பாடு நாய்க்கு சாப்பாடு போடு, மாங்கல்ய தோஷம் குறைச்சி கொடுக்கும். அந்த விஷயமே இல்லாமல் ஆக்கி கொடுக்கும். அதுக்கு தான் காலதேச வர்த்தமானம்னாங்க. என்ன கிழமையில என்ன செய்யணும், என்ன நட்சத்திரத்தில் என்ன செய்யணும், அதை எடுத்துக்கிட்டு பண்ணாலே சிறப்பான சக்ஸஸ் கிடைக்கும்.
ஸோ இந்த மாதிரி தானத்தை பற்றி நிறைய விஷயங்கள் நீங்கள் நேயர்களுக்காக தெளிவாக சொன்னீங்க. கண்டிப்பாக அதை பார்த்துட்டு இருக்க மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேற ஒரு பதிவில் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கில் சந்திக்கலாம் மேம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.